நாம் அனைவரும் குரு காட்டிய அறுவழியில் இதெல்லாம் உங்களுக்குள்ள பதிவு செய்கிறோம். இப்ப யாராவது திட்டினாங்க, சண்டை போடுறாங்க, அவன் அங்க போய் திருடினா, அவன் அந்த மோசம் பண்ணான், இப்படி பண்ணா நீங்க கேட்டு பதிவு செய்துட்டீங்கன்னா அந்த நினைவு வரும்போதெல்லாம் என்ன செய்து அந்த உணர்வு நமக்குள் வரும். இப்ப அதுக்கு தகுந்த அவர்களை குறை கூறும். குறை கூறும்போது குறையின் உணர்வு நுகரும். குறையின் உணர்வுகள் அணுக்களாகி அது உணர்வின் தன்மை அது உடலை பெறுகின்றது. நமக்குள் நல்ல குணங்களின் தன்மை இதை அளிக்கின்றது. இதே கடைசி நம்மளுக்கு நோயாக வருகின்றது. நாம் சிந்திக்கும் திறனை இழக்க செய்கின்றது. சிந்தனையற்ற செயல்களையும் செயல்படுத்த செய்கின்றது. பின் அந்த சிந்தனையற்ற செயல் செய்யும்போது நாம் சிந்தனையற்ற செயல்கள் செய்தாலும் நாம் செய்ததுதான் நியாயம் என்று நாம் அறிவோம். ஆக தவறு செய்கிறோம் என்ற நிலைகள் நாம் சிந்திக்கும் நிலையே இல்லாது போய்விடும். நீங்க ஒருத்தர் பாருங்க தேடியாச்சுன்னு நான் தேடவே இல்லைன்னாங்க. ஏன் நீ தப்பு பண்ணி அப்படின்னு நான் பார்த்தேன் பார்த்துக்கிட்டேன் நான் பண்ணவே இல்லைன்னாங்க. ஆக தவறு செய்தவர் தன் தவறை குற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் நிலைகள் இல்லை. ஆகவே தவறு செய்வதை தன்னை அறியாது செயல்படுத்துகின்றது. ஆனால் தவறு செய்தாலும் அதற்குண்டான நியாயத்தை கற்பிக்கும் நிலையை இன்று வருவது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் எதை எதை எப்படி செய்தாலும் நம் உயிரிடமிருந்து யாரும் தப்பவே முடியாது. நாம் எண்ணியதோ அது ஓ என்று ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று உடலாக மாற்றிக் கொண்டிருக்கும். நாம் எண்ணிய குணங்கள் இணை இணையாக ஓர் வித்தாகின்றது. எந்த குணத்தின் தன்மை அதிகமாக சேர்க்கின்றோமோ அதை நிலை கொப்பதால் இந்த உடலுக்கு பின் நாம் அடுத்த உடல் என்ற நிலையை நிலைப்படுத்துவதற்காக சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் எதையெல்லாம் நுகர்கின்றோமோ நாம் உள் சென்று அது உருவாகின்றது. இதில் எந்த குணத்தை அதிகமாக சேர்க்கிறோமோ அந்த கணக்கின் பிரகாரம் அடுத்த உடலை உருவாக்குகிறது. மான் புலியை எண்ணி அந்த உணர்வின் தன்மை சுவாசிக்கின்றது. ஆக உடல் சிவம். ஆக புலியின் உணர்வை அதிகமாக சேர்க்கும் போது அந்த உணர்வு வேகத்துடல் அதிகமான பின் புலியின் நினைவே வருகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் எங்கே செல்லுகின்றது? ஆக நந்தீஸ்வரன் கணக்கின் பிரகாரம் புலியின் உடலுக்குள் சென்று புலியாக பிறக்கின்றது. ஆக அதே சமயத்தில் புலி பெரிதாக இருக்கின்றது. ஆக அதனுடைய படுக்கையில் விஷத்தின் தன்மை அது விஷம் கொண்ட பாம்பினம் அதை தாக்கிவிட்டால் விஷம் உடல் முழுதுக்கும் படர்ந்து இந்த பாம்பினை விஷம் படரப்படும் போது பாம்பினையே இந்த புலி நினைக்கும். ஆக இந்த உணர்வின் தன்மை ஆகும்போது அதனுடைய வீரியம் எல்லாம் ஒடுங்கி விடுகின்றது. ஆனால் ஒடுங்கிய பின் என்ன செய்த இந்த புலி இந்த பாம்பின் உணர்வு விஷத்தை ஆனவன் எதன் உணர்வு ஆனதோ ஆக நந்தீஸ்வரன் இதுக்குள் சென்ற பின் சுவாசித்த உணர்வு பாம்பாக பிறக்க செய்கின்றது. புலியானது ஆனால் மானை கொண்டது உணவாக எடுத்தது. ஆனால் மானின் உயிரான்மா அதுக்குள் சென்றது. ஆனால் புலியானது ஆனால் விஷத்தின் தன்மை கொண்டு தீண்டிய பாம்பின் உடலுக்குள் வரும்போது இது பாம்பாக மாறுகின்றது. மீண்டும் இது எதனில் தாக்கப்படுகின்றதோ குருவியோ மற்றதோ நரியோ நாயோ இதை கழித்து உணவாக உட்கொள்ளப்படும் போது அந்த உணர்வு இந்த விஷத்தை தாக்காத பறவை இனங்கள் விஷத்தை அது வந்து விஷத்தை வெல்லும் சக்தி பெற்றது. ஆனால் அந்த பறவை இனங்கள் இதை கொத்தினால் அந்த விஷத்தின் தன்மை இதை ஒன்றும் செய்வதில்லை. ஆகவே இதை கொத்தி அது உணவாக உட்கொள்ளும் போது பறவை என்னால் மீண்டும் பறவை இனங்களாக போகின்றது.
இப்படி பல உணர்வுகள் நாம் பல மாறுபட்ட உடலை பற்றி இன்று நாம் மனிதனாக உருவாக்கிய பின் நாம் எந்த நிலையில் இன்று வாழ வேண்டும் என்ற நிலையில் இதை மனிதனில் வென்றவன் ஒளியின் சரீரம் பெற்றவன் துருவன். அவனின் பின்பற்றி சென்றோர் ஆறாவது அறிவில் ஏழாவது நிலையை பெற்றது. இந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது சப்தரிஷி மண்டலம். ஆகவே நாம் மனிதனான பின் நாம் இப்ப எங்கே செல்ல வேண்டும்? அதன் உணர்வை எடுத்து அழியா செல்வம் என்ற நிலையில் அந்த செல்வத்தை நமக்குள் வளர்த்த வேண்டும். இந்த வாழ்க்கையில் வரும் கடும் தீமைகள் இருப்பினும் அது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நம்மை தாக்குகின்றது. நாம் தவறே செய்ய வேண்டாம். ரோட்டிலே செல்லுகின்றோம். ஒரு பக்கம் ஒரு விஷத்தின் தன்மை கொண்டு காய்ச்சப்படும் போது ஆவியின் அதன் நிலைகளை வருகின்றது. ஆனால் சூரியனும் காந்தப்புலன் எடுக்கின்றது. ஆனால் காந்தப்புலன் எடுக்கப்படும் விஷத்தின் தன்மை கொண்டு சாந்த குணம் கொண்ட அணுக்கள் ஓடுகின்றது. அப்போ காற்று வேகமாக வீசும். அந்த வேகமாக செல்லப்படும் போது இந்த உணர்வின் தன்மை இடமெடுத்து மனிதன் ஊடே சென்றால் இந்த விஷத்தின் தன்மை நுகர்ந்த அந்த மனிதன் மயக்கப்பட்டு கீழே விழுகின்றான். அதற்கு முன்னாடி சென்ற மனிதன் நல்ல அலைகள் நுகர்ந்த பின் நல்ல வாசனை கண்டு அவன் தப்புகின்றான். அவன் சென்ற பின் பின்பாதையில போகும்போது நமக்கு தவறில்லை. ஆனால் அதே சமயத்தில் இந்த உணர்வு நுகர்ந்த பின் மயங்கி கீழே விழுகின்றான். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியணும். போனா திடீர்னு போனா மயக்கப்பட்டான் செத்தான். இதுகெல்லாம் இன்னொரு பக்கம் விளையும் விஷத்தின் தன்மை நுகரப்படுவது நம்ம அறியாமலே செயல்படுகின்றது. ஆக அந்த விஷத்தின் தன்மை பற்றத்தின் விஷ அணுக்களாக மாறி மடிந்த பின் சிந்தனை குலைந்து மனிதனுடைய இனத்தை மாற்றி இன்னொரு பாம்பினமாக பிறக்கின்றான். பரிணாம வளர்ச்சி இந்த உயிர் எதை நுகருகின்றதோ அந்த உணர்வுக்குப்ப உடலை அமைப்பதும், அந்த உணர்வுக்குப்ப அழைத்து செல்வதும், அந்த உடலுக்கு புகை செய்வதும், அந்த உணர்வை உடலாக்குவதும் தான் உயிரோட வேலை. ஆக மனிதனின் ஆறாவது அறிவை இதை மாற்றிடும் சக்தி பெற்றவன். இது மாற்ற தவறினால் நாம் அடுத்த நிலைகள் இப்படி ஒருத்தர்கிட்ட காசை கொடுத்து போட்டு எனக்கு மந்திரத்தை செய்யுங்க இதெல்லாம் சரியா போகும்னா அந்த மந்திரத்தை பின்ன சொல்லி அந்த விஷயத்தின் தன்மை கொண்டு சிறிது காலம் வாழ்ந்தாலும் மீண்டும் நாம் செத்தப்பின் இதே மந்திரத்தை சொன்னால் அவனுக்கு அடிமையாக இந்த ஆன்மாவுக்கு இன்னொருத்தனை காக்க போகும். ஆக இந்த உணர்வின் தன்மை மனிதன் அல்லாத நிலைதான் திறக்க முடியுமே தவிர மனிதனாக மீண்டும் வருவது பல கோடி ஆண்டுகளாகிவிடும். ஆக பல இனங்கள் இப்படி பல பல உணர்வின் தன்மை மாற்றப்பட்டு நாம் மனிதனெல்லாம் உருவாகிவிட்டால் நரகலோகத்திலே சுழன்று கொண்டு மீண்டும் சொர்க்க வாசலான சொர்க்க பூமியான நிலையில் இங்கே வர வேண்டாம் பல காலமாகும். ஆகவே நாம் அனைவரும் இன்று நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் பெறுவோம். நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து வந்தவர்கள் அறியாத நிலையில் கொண்டு கடும் விஷத்தால் தாக்கப்பட்டு உடலின் தன்மை பெற்று பிரிந்து சென்றாலும் நாம் அந்த துருவ மகிழ்ச்சியின் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்த நாம் அவருடைய உணர்வு நம் உடலுக்குள் இருப்பதனால் இதை நாம் கவர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற நம் மூதாதைகளை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்ய வேண்டும். அங்கே இணைய செய்தால் இவர்கள் உடல் பெறும் உணர்வுகள் கரைத்தவர்கள் அந்த உயிரான்மா ஆங்கே அனுப்பினால் இந்த உணர்வு கரைக்கப்படுகின்றது. ஆக அந்த ஒளியின் நிலையில் மிஞ்சுகின்றது, அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைகின்றது. ஆனால் ஒளியின் சரீரமாக உருவாகின்றது. ஆக நமக்கு அறிவாக தெளிவாக்கிய உணர்வு நாம நம் மூதாதைய இடத்தில் உண்டு. அவர்கள் ஒளியாக்கப்படும் போது நாம் எண்ணும்போது அந்த ஒளியின் தன்மை நமக்குள் இருளை அகற்றும் சக்தியும் வாழ வழிவகுக்கும் நிலையும் நமக்குள் வருகின்றது. முதலில் நம்மை மனிதனாக்கினார்கள். அவர்கள் அவர் ஒளியாக்கப்படும் போது அது உணர்வின் தன்மை தனக்குள் வருகின்றது. இப்போ உணர்வின் தன்மை வரப்படும் போது மனிதன் இந்த சித்தர கனி என்று சொல்வார்கள். நமக்குள் போன்ற சித்தரையில் ஊன்றிய வித்து இந்த சித்தரை வரப்படும் போது அது மரமாகி கனியாகின்றது. அந்த கனியின் வித்தே மீண்டும் தன் நிலையாகின்றது. ஆகவே இந்த உயிர் பல கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக உருவாக்கிய உணர்வுகள் நாம் நம்முடன் சேர்ந்த இந்த ஒரு மரத்தின் விழுதாக நாம் இருக்கின்றோம். நம் குல தெய்வங்கள் அடிப்படையில் அவர்கள் இறந்து விட்டால் அவர்கள் கனியாக்குதல் வேண்டும். ஆக நாம் இந்த உணர்வின் உந்து வீசிக்கொண்டு அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்தால் இந்த உடல் பெறும் உணர்வுகள் ஆக்கிவிட்டு உயிரின் தன்மை ஒளியான கனியாகின்றது. அங்கு கனியானால் அதன் உணர்வில் நகர்ந்தால் அந்த கனியின் உணர்வின் தன்மையில் அவன் நிலை பார்வையில் நமக்கு ஒளியின் சரீரமாக கொண்டு வர முடியும். ஆகவே அதன் வெளிக்கொண்டு நாம் எளிதில் பிறவியில்லா நிலைகள் அடையும் தன்மை நாம் பெற முடியும் என்று பிரார்த்தித்து நாம் இன்று தியானித்து நம்முடைய மூதாதைகளான அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்து அவர் பிறவியில்லா நிலை அடைய செய்வோம். இதனுடைய விளக்க உரைகள் நான் இந்த ஆறு மாதத்திற்குள் முடிவாக அந்த அகசியம் கண்குணர்ந்த உணர்வுகள் அனைத்தும் நம் குருநாதர் காட்டிய அருள்வழியில் அமைதி கொண்டு அதை எழுதி நீங்களும் பாடம் கற்றுணர்ந்து நாளை வரும் விஞ்ஞான உரைகளும் மதபேதம் இனபேதம் என்ற நிலைகள் ஆக இதை போல வெறுப்புணர்வு தோன்றும் நிலைகள் என்று அவர்களையும் இந்த ஞானிகளாக்கும் உணர்வுகள் உங்களுக்குள் பெற்று உங்கள் மூச்சும் பேச்சும் அனைவரும் அருஞானத்தை பெறக்கூடிய தகுதியை பெற செய்ய வேண்டும் என்றும் இன்று ஒரு கூட்டமைப்பின் தன்மைகள் எதுவோ அதன் நிலை கொண்டுதான் அங்கு வளர்கின்றது. அருஞானத்தை உங்களுக்குள் வளர்த்து அருஞானம் பெற வேண்டும் என்ற அனைவருக்கும் ஏங்கி நீங்கள் பெற வேண்டும் என்றால் அவரும் பெறுகின்றனர், நமக்கும் சமத்துவ ஒளியின் தன்மை பெறுகின்றது. ஆகவே பகமை உணர்வு நமக்குள் சேர்த்தாலும் பகமை உணர்வு வளர்த்து விட்டால் நம் நல்ல குணத்தை அழித்து விடுகின்றது. பகமையுடன் சேர்த்து ராட்சச உணர்வின் தன்மை கொண்டு மற்றவரை அழிக்கும் உணர்வாக மாறுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். அருஞானத்தை நமக்குள் பெருக்குதல் வேண்டும். அதற் பெறுவதற்கே தான் இன்று சித்திர கனி என்ற நிலையில் கொண்டு நம் மூதாதைகளை அவர்கள் அருஞான சக்தி பெற்று பிறவியில்லா நிலைகள் அடைய செய்யும் இந்த நிலைகளை அடைய செய்வோம். அடுத்து அவர்களை பின்பற்றி நாம் அந்த சப்தரிஷி மண்டலங்களை எண்ணும் போது அந்த அருள்வழி நமக்கு பெற்று நமக்குள் இருளை அகற்றி வழியிலிருந்து செயல்படும் திறன் பெற இது உதவும் என்று நாம் இப்போது நாம் தியானிப்போம். நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்து நீங்கள் ஒவ்வொருவரும் காலை துருவ தியானங்களில் இதை போல அந்த அருள் சக்தியை பெற்று மனைவிக்கு பெற வேண்டும் என்றும் மனைவி கணவனுக்கு பெற வேண்டும் என்றும் இத்தகைய நீங்கள் எவரொருவர் தியானிக்கின்றனரோ பிறவியில்லா நிலையை அடையும் அருள் சக்தியை நீங்கள் பெறுகின்றீர்கள். ஆக மனிதனாக பிறப்பது மிகவும் மிக மிக அபூர்வம். இந்த மனித உடல் கிடைத்த பின் மனித உடலில் இருந்தே இது சொர்க்க பூமி என்றும் நம் உயிர் சொர்க்க வாசல் என்றும் நாம் எண்ணும் உணர்வுகள் அதன் வழி கொண்டு பிறவியில்லா நிலை அடையும் அந்த அருஞானத்தை நாம் பெறுதல் வேண்டும். நமக்கு எதுவுமே சொந்தமாவதில்லை. நாம் சொந்தமாக்குவது உயிருடன் ஒன்றிய இந்த உணர்வை ஒளியாக மாற்றுவதுதான் நமக்கு சொந்தம். ஆக பேரின்ப பெருவாழ் என்ற பேரானந்தம் கிடைக்கின்றது. ஆக ஏகாந்த நிலை என்று இது ஆகின்றது. இதைத்தான் ஒவ்வொரு நாளும் நமது சாஸ்திரங்கள் பகமை உணர்வை அகற்ற அருஞானிகள் காட்டிய அருவழியில் ஏகாதசி விரதம் என்றும், ஏகாதசி என்றால் நாம் அனைவருடன் பழகுகின்றோம். பழகும் போது ஒவ்வொரு உடலையும் பகைமை உணர்வுகள், சலிப்பு உணர்வுகள், நோய் உணர்வுகள், கோப உணர்வுகள், கொதிப்பு கொதித்தெழுந்த உணர்வுகள், இதை போன்ற உணர்வுகளை நாம் கேட்டறிகின்றோம். இந்த உணர்வுகள் நமக்குள் வளராதபடி அந்த நிலையை தடுப்பதற்காக அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இப்படி ஏங்கி நான் பார்த்தோர் உடல்களில் மகிழ்ச்சி நான் சக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக்க வேண்டும், என் பார்வையில் அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், இந்த என் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், நாம் பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று இதை எண்ணினால் ஏகாதசி விரதம் என்று நாம் பகைமை உணர்வு நமக்குள் உருவாதபடி அருள் ஞானத்தை நமக்குள் அது உருவாக்கி அனைவருடைய எண்ணங்களை நமக்குள் ஒன்றாக சேர்த்து பகைமையற்ற வாழ்க்கை வாழும் இந்த விரதம்தான் விரதமே தவிர நாம் இத்தகைய நிலைகள் நாம் அனைவரும் அந்த ஏகாதசி விரதம்ங்கிறது நமக்குள் எந்த தவறும் நமக்குள் உள்புகாதபடி அன்று பாதுகாத்துக் கொள்வதே ஏகாதசி விரதம் என்று. இதே போன்றுதான் தீப வழி என்பதும் இன்றைக்கு துருவ நட்சத்திரம் அருள்வழி பெற்று இன்று உணர்வின் வழியாக இருக்கின்றது. சூரியனின் காந்த புலனறிவு காலை நான்கு மணிக்கெல்லாம் அதிலிருந்து வெளிப்படும் உணர்வை தாங்கி பிரபஞ்சத்தில் பரவச் செய்கின்றது. நமது பூமியோ துருவத்தின் நிலை கொண்டு கவர்கின்றது. இந்த நேரமும் நாம் தீபவழி என்பது அன்னைக்கு என்ன நரகாசுரனை கண்ணன் கொன்ற நாள் என்றால் நாம் கண்ணின் நிலைகள் கொண்டு பிறர் வேதனைப்படுவது நுகர்ந்தால் அந்த உணர்வு நமக்குள் ஆனால் நமக்குள் நரகாசுரனாக வந்து விடுகின்றது. நாம் ஒருவரை சண்டையிடுவதை பார்த்து ஒருவன் கொலை செய்கிறான் என்று பார்த்தால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வரும்போது அது அணுவாக விட்டால் நம் நல்ல குணங்கள் இது கொண்டு தின்று கொண்டே இருக்கும். ஆகவே இதையெல்லாம் அசுர குணங்கள் என்ற நிலையை காட்டி இதை கண்களால் பார்த்துதான் நமக்குள் நுகர்ந்தறிந்து தீமை என்று உணர்ந்தாலும் நம் உயிர் அந்த உணர்வினை உருவா ஒளியாக மாற்றி விடுகின்றது. இதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் யூகுபித்த நிலைகள் அனைவரும் ஒன்று கூடி காலையில் துருவ தியான நேரத்தில் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று இதை கூட்டிக் கொண்டு நாம் நம் பையன் சேட்டை பண்ணியிருப்பான், அவனை அவனை நினைத்து மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் சக்தி வேண்டும், அன்னை தந்தையுடன் அரவணைக்கும் சக்தி பெற வேண்டும் என்று இப்படி நாம் நண்பரிடத்தில் பழகியிருந்தால் முதல்ல நண்பராக இருக்கின்றால் சந்தர்ப்பத்தால் பகைமை உணர்வு ஏற்பட்டு வெறுப்படைகின்றோம். இதை போல நிலைகள் அதை தவிர்ப்பதற்காக நண்பர்களுடைய நாம் பார்த்த நண்பர்கள் குடும்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும். அவன் குடும்பத்தில் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். அவர் குடும்பத்தில் அறியாது சேர்ந்த சாபாலைகள் நீங்க வேண்டும். அவன் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். அவன் குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இப்படி எல்லோரும் ஏகோபித்த நிலைகள் எண்ணும் போது ஒருவர் உணர்வுகள் நமக்குள் உண்டு. என்னை ஒருவர் திட்டினார் என்றால் அவர் உணர்வு எனக்கு உண்டு. நாம் பதிலுக்கு திட்டும் போது அவர் உடல் உண்டு. ஆனால் நான் திட்டிய உணர்வு சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துள்ளது. எனக்குள் அணுவாகிவிட்டால் ஒரு செடியில் வளர்ந்த சத்தினை எடுத்து சூரியன் எடுத்து வைத்துக் கொண்டால் அதில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றும் போது நிலத்தின் துணை கொண்டு அந்த சத்தினை வளர்ந்து அந்த செடி வளர்கின்றது. ஆனால் இதை போலதான் அதனுடைய இனப்பெருக்கங்கள் அதிகமாகின்றது. நமக்குள்ளும் நாம் வேதனைப்படுகிற நுகர்ந்தால் நம் உடலுக்குள் அந்த அணுவின் தன்மை அடைந்து விட்டால் நாம் பரிவுடன் பார்த்து கேட்டறிந்த உணர்வின் தன்மை நாம் கேட்டறிந்தாலும் அந்த வேதனை உணர்வுகள் நமக்குள் அணுகாகின்றது. நாம் வேதனைப்பட்ட உணர்வுகள் சூரியன் எடுத்து வைத்திருக்கின்றது. ஆனால் இந்த துருவ தியான நேரத்தில் அந்த அருளை பெற வேண்டும் என்றும் எல்லோருக்கும் பெற வேண்டும் என்றால் நமக்குள் அந்த வேதனையான உணர்வும் பெற பெறுகின்றது. ஆனால் வேதனையான உணர்வை இழுக்கும் சக்தி அது குறைக்கின்றது. இப்படி குறைத்து விட்டால் காலை ஆறு மணிக்கெல்லாம் சூரியனின் உதயம் வரும்போது இதை கவர்ந்து இந்த பூமியை கடந்து அதன் அலைகளுக்கு பிரபஞ்சத்திற்கு அழைத்து சென்று விடுகின்றது. ஆகவே அங்கே கரைத்து விடுகின்றது. ஆக இங்கே பகைமை உணர்வு பூமியில் அது அந்த உணர்வுகள் தணிகின்றது. பின் சிறுக சிறுக சேருகின்றது. அந்த சிறுக சிறுக சேராதபடி அவ்வப்போது நாம் ஆத்ம சுத்தி செய்து நம்மை காத்துக்கொள்ளும் வழிகளைத்தான் அந்த ஞானிகள் தெளிவாக கூறியுள்ளார்கள்.